ஜெய் கோமாதா. நான் வந்து ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோசாலால நான் இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த ஷெட்டு வந்து போட்டு 15 இயர்ஸ் ஆயிடுச்சு. இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 மாடுக்கு மேலே இந்த ஷெட்டில் நம்ம கட்டியிருக்கோம். இப்போ மழை காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே துரு பிடிச்சி எல்லாம் அப்படியே ஒழுகிறது. மாடுங்க வந்து உட்காரத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை வந்து நம்ம திருப்பி வந்து இப்போ நம்ம சீரமைக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ இப்போ இந்த ஷெட்டு நம்ம ஃபுல்லாகவே போட வேண்டியதாக இருக்கு. இதில் எல்லாமே நம்ம பெரிய பெரிய மாடு ஃபுல்லாக கட்டியிருக்கோம். அப்போ அவங்களுக்கு உட்காரத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக அப்படியே தண்ணி இருக்கு. ஃபுல்லாக மாடு உட்காரத்துக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுது. இங்கே எல்லாமே இப்படி சொட்டு சொட்டா வந்து இது பார்த்தீங்கன்னா இப்படி ஒழுகிட்டே இருக்கு. ஜெய் ஸ்ரீராம். ஜெய் கோமாதா. இப்போ இந்த ஷெட்டு வந்து நான் சொல்லியிருந்தேன் 15 இயர்ஸ் ஷெட்டு. ஸோ இப்போ இந்த ஷெட்டை ஃபுல்லாகவே எடுத்துட்டு பெரிய ஷெட்டாக ஏ டைப்பில் நம்ம ஷெட்டு போட போகிறோம். அப்போ இந்த டேங்க் இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 120 மாடு வந்து இங்கே கட்டலாம், பெரிய மாடு. இந்த ஷெட்டு வந்து ரொம்ப ஒழுகிறதுனால நைட்டில் மாடால் உட்கார முடியல, படுக்க முடியல, தண்ணி நிறையா இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கிறதுனால கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. மழை பேஞ்சுதுன்னா ஃபுல்லாகவே இங்கே ஈரமாக தான் இருக்கும். இந்த ஷெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 lakhs வரைக்கும் ஆகும் எஸ்டிமேஷன். ஸோ உங்களால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப்பு, ஒரு 1000 ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல, 500 ரூபாய் வந்தால் கூட பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இந்த ஷெட்டு ரெடி பண்ணுறதுக்கு கொடுக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.